ஹாமிதல் லில்லாஹி அவ்வலன் வசானியா ரலீது பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மத் நபியன் வரசூலா. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா கானல் மூமினூன லியன்ஃபிரு காஃபா ஃபலௌலா நஃபர மின் குல்லி ஃபிர்கத்தின் மின்ஹும் தாயிஃபா லியதஃபக்கஹு ஃபித்தீனி வலியுந்திரு கௌமஹும் இதா ரஜஉ இலைஹிம் லஅல்லஹும் யஹ்தரூன். அன்பிலிய இஸ்லாமிய சொந்தங்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, ஜும்மா வணக்கத்தை நபி வழியில் நிறைவேற்றுவதற்காக நாமெல்லாம் இங்கே வருகை தந்திருக்கிறோம். இந்த இனிய நேரத்திலே ஏக இறைவனால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் மார்க்க ஞானத்தை எந்த அளவிற்கு வலியுறுத்தி இருக்கிறது, இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவி இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எந்த அளவிற்கு மார்க்க ஞானத்திலே பின்தங்கிய நிலையிலே இருக்கிறார்கள் என்பதை நினைவுபடுத்துவதுதான் இந்த ஜும்மா உரையின் நோக்கமாக இருக்கிறது. ஏனென்றால் கடந்த காலங்களிலே பிதத்துகளும் அனாச்சாரங்களும் முஸ்லிம் சமுதாயத்திலே நுழைக்கப்பட்டதற்கும் சமீப காலத்திலே பலவிதமான வழிகேடுகளும் சர்ச்சைகளும் நீடித்து கொண்டிருப்பதற்கும் அடிப்படையான காரணம் இந்த மார்க்கத்தினுடைய ஞானம் விஷயத்திலே முஸ்லிம் சமுதாயத்தவர்கள் பின்தங்கி நிலையிலே இருப்பதுதான் மூலமான காரணம். எந்த அளவிற்கு ஒரு முஸ்லீம் மார்க்க ஞானத்திலே மேலோங்கி இருக்கிறானோ அந்த அளவிற்கு மறுமை நாளினுடைய வெற்றியை நோக்கி அவனுடைய பயணம் அமைந்திருக்கும். எந்த அளவிற்கு இந்த மார்க்க ஞானத்தினுடைய விஷயத்திலே ஒரு மூமின் பின்தங்கிய நிலையிலே இருக்கிறானோ அந்த அளவிற்கு அவனை அந்த வழிகேடுகள் சூழ்ந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனிலே மார்க்க ஞானத்தை அதிகமான அளவிற்கு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட பொதுவான கல்வியை வலியுறுத்தி சொல்லியிருந்தாலும் மார்க்க தொடர்பான விஷயங்களிலே கவனம் செலுத்துவதை அதிகமான அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதனை செய்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கு திருமறை குர்ஆனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளும் மார்க்க ஞானத்தை வலியுறுத்தி இருக்கிறது என்று சொன்னால், அது மாதிரியான விஷயங்களை இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயத்தவர்கள் படித்திருந்தார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு இரண்டு அரபு கல்லூரிகளாவது எல்லா மாவட்டத்திலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். ஏன்னா அந்த அளவிற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த மார்க்க ஞானம் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை அதிகமான அளவிற்கு வலியுறுத்தி இருக்கிறான். இன்றைக்கு நீங்க தமிழ்நாட்டில் எத்தனை கல்லூரிகள் இருக்கிறது, எத்தனை பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது என்று ஒரு பட்டியலை போடுங்க. அதே நேரம் அரபு கல்லூரிகள் எவ்வளவு இருக்குதுன்னு ஒரு பட்டியல் போடுங்க. அரபு கல்லூரி என்று நான் சொல்வது இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படை விஷயங்கள் எல்லாமே மூலமொழி அரபு தானே. அப்ப அது மாதிரியான கல்லூரி எத்தனை இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறது என்றெல்லாம் நீங்கள் கணக்கிட்டு பார்த்தீர்களேயானால் ரெண்டு மாவட்டத்துக்கு ஒன்று கூட இருக்காது. ரெண்டு மாவட்டத்துக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டாவது இருக்கணும்ல. ஆனா ரெண்டு மாவட்டத்திற்கு ஒரு அரபு கல்லூரி கூட என்ன இல்லை, நாம் வாழ்கிற இந்த தமிழ்நாட்டில் கிடையாது. காரணம், அந்த அளவிற்கு முஸ்லீம் சமுதாயம் இந்த மார்க்க ஞானம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விஷயத்துல கவனமற்றவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அது எந்த அளவுக்கு இன்றைக்கு நிலைமை மாறி போச்சுன்னு கேட்டா, அரபு கல்லூரிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அரபு கல்லூரிகள்ல சில அரபு கல்லூரிகள் பூட்டப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் நம்ம கவனம் செலுத்துறதே கிடையாது. நீங்க பார்க்கக்கூடிய எந்த ஒரு கல்லூரியாவது பூட்டி இருக்கிறாங்களா? ஒரு சினிமா தேட்டர் பூட்டியிருப்பான், சினிமா தேட்டர் பூட்டியிருப்பான், சாராய கடையை பூட்டியிருப்பான். அரபு கல்லூரிகள் வந்து பூட்டி இருக்கிறத நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஆனால் தமிழ்நாட்டினுடைய அந்த நிலைமை என்னன்னு கேட்டா, சும்மா வேண்டா வெறுப்போட இதை பூட்டினா வந்து சங்கடப்படுவாங்க, கேள்வி கேட்பாங்க என்பதற்காக வேண்டிய பல இடங்கள் என்ன இருக்குது, கல்லூரிகளினுடைய நிலைமை வந்து ரொம்ப மோசமாக இருக்கிறது. ஒரு கல்லூரியில பார்த்தீங்கன்னா பத்து பேர் படிப்பாங்க, பதினஞ்சு பேர் படிப்பாங்க. ஆக எந்த நிலைமையில இன்றைக்கு முஸ்லீம் சமுதாயத்தவர்களுடைய மார்க்க ஞானம் இருக்குதுன்னு நீங்க பாக்குறீங்களா இல்லையா? பெருசா வேணாம், நீங்க பள்ளிவாசலை விட்டு வெளியே செல்லக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு ஆளையும் கூப்பிட்டு கேளு, உங்களுடைய மகன் என்ன படிக்கிறாரு? இன்ஜினியர் படிப்பதாக சொல்லுவாங்க, டாக்டருக்கு படிப்பதாக சொல்லுவாங்க, இப்படி பல துறைகளை சொல்லுவாங்க. என் குடும்பத்தில் ஒரு ஆள் வந்து அரபு கல்லூரியில் போய் படிச்சுட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்களா? அதை பெருமையாக நினைக்கிறாங்களா?
இஸ்லாமிய மார்க்கத்தில் கல்வி என்பது பொதுவாகவே வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. சரியான கோணத்தில் புரிந்து கொள்ளணும். இந்த கல்வி தான் தேவை, அந்த கல்வி தேவையில்லை அப்படிலாம் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லலை. ஆனால் இன்றைக்கு முஸ்லீம் சமுதாயத்தினுடைய நிலைமை அந்த அளவுக்கு தான் இருக்கிறது. அது எந்த அளவுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த மார்க்க ஞானத்தை வலியுறுத்துறான்னு கேட்டால் ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி இருபத்தி ரெண்டாவது வசனத்தை புரட்டி பாருங்க. போர் நேரம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த போர் நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா போர்ல போய் கலந்து கொள்வார்கள். அதுல எல்லாம் பேக் அடிக்கவே மாட்டாங்க. முனாஃபிகீன்கள் பேக் அடிப்பாங்க, ஈமான்தாரிகள் பேக் அடிப்பாங்களா? ஆக ஒரு போர் என்று வந்துவிட்டால் சஹாபாக்கள் என்ன செய்வாங்கன்னா அந்த போர்க்களத்தில் எல்லாருமே போய் பங்கு பெறுவாங்க. அப்படி பங்கு பெறக்கூடிய அந்த சூழலை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது வமா கானல் மூமினூன யன்ஃபிரு காஃபா, எல்லாருமே ஒன்று சேர்ந்து போய் போரில் கலந்து கொள்வது கூடாது அல்லாஹ் சொல்றான். நீங்க போருக்கு போறீங்க, மறுமையினுடைய நன்மை அதை விட சிறந்த நன்மை கிடையாது, சஹீது தான உயர்ந்த நன்மை. அப்படிப்பட்ட நன்மையை அடைவதாக இருந்தால் கூட நீங்க எல்லாருமே சேர்ந்து என்ன செஞ்சிடக்கூடாது, போய்விடக்கூடாது. பலவுலா நபரமின் குல்லி ஃபிர்கத்தின் மின்ஹும் தாயிஃபா, உங்களில் ஒவ்வொரு சாராரிடத்திலும் அன்சாரிகளா, அன்சாரியில சில பேர்த்த இங்க விட்டுட்டு போங்க, முஹாஜிர்களா, முஹாஜிர்கள்ல சில பேர்த்த நீங்க விட்டுட்டு போங்க. அந்த சில பேருன்னு அல்லாஹ் சொல்றதை யாருன்னு கேட்டா இந்த மார்க்க கல்வியை படிப்பதற்காக வேண்டி, மார்க்க ஞானம் இருக்குல்ல அதை படிப்பதற்காக வேண்டியும், அதே மாதிரி வழி யுந்திரு கௌமஹும் இதா ரஜவு இலைஹிம், இந்த போருக்கு சென்றவர்கள் திரும்பி வரக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு இந்த மார்க்க ஞானத்தை ஊட்டுவதற்காக வேண்டியும் சில பேர் ஊர்லயே இருங்கிறான். எந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கம் இந்த மார்க்க ஞானத்தை வந்து வலியுறுத்துதுன்னு பாருங்க. போருக்குன்னு கிளம்புறாங்க, அல்லாவுக்காக வேண்டி உயிரை அர்ப்பணிக்கிறதுக்கு கிளம்புறாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான், அப்படியெல்லாம் மொத்தமாவெல்லாம் போயிட வேணாம். ஒவ்வொரு கூட்டத்திலையும் ஒரு நாலு பேர் இருப்பீங்கல்ல, மார்க்க ஞானம் தெரிஞ்சவங்க இருப்பீங்கல்ல, நாலு பேர்த்துல நீ ரெண்டு பேர்த்த விடு, உங்கள்கிட்ட ஆறு பேர் இருந்தால் நீங்கள் மூணு பேர் இங்கே இருங்க, மதீனாவில் இருந்து மக்களுக்கு வந்து மார்க்க உபதேசங்களை பண்ணுங்க. அதே மாதிரி போரில் போயிட்டு திரும்பி வரக்கூடிய நேரத்தில் கைதிகள் எல்லாம் பிடிக்கப்பட்டு வருவாங்கல்ல, அவர்களுக்கு நீங்கள் இந்த சத்தியத்தை எடுத்து சொல்லணும்ல. அப்ப இந்த அளவிற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல மார்க்க ஞானத்தை வலியுறுத்துறாங்கிறது பெரும்பாலான முஸ்லீம்களுக்கே தெரியாது. மற்றவர்களை விட்டுருவோம், பெரும்பாலான முஸ்லீம்களுக்கு அல்லாஹ் இந்த அளவுக்கு வலியுறுத்துறானா அப்படிங்கிறது தெரியாதவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்றான், இது ஐம்பத்தி எட்டாவது அத்தியாயத்தினுடைய பதினோராவது வசனம், இர்ஃபஇல்லாஹுல்லதீன ஆமனு மின்கும், உங்களில் ஈமான் கொண்டவர்களுடைய அந்தஸ்தையும் அல்லாஹ் உயர்த்துகிறான். வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத், உங்களில் மார்க்க ஞானம் உடையவர்கள் இருக்கிறாங்கல்ல அவர்களுடைய அந்தஸ்தையும் அல்லாஹ் உயர்த்துகிறான். மறுமையில வந்து அல்லாஹ் வந்து ரெண்டு பேர்த்துக்கு அந்தஸ்தை கொடுக்குறானா. ஒரு ஆள் யாரு?
ஈமான். இன்னொரு ஆள் யாரு? மார்க்க ஞானம். இன்னைக்கு நம்மள்ட்ட ஈமான் இருக்குது, ஆனா மார்க்க ஞானம் இல்லை. வித்தியாசமா இருக்குது பாருங்க. ஈமான் எல்லாத்தையுமே இருக்குது. ஈமான் இருக்கிறனால தான் ஜும்மாவுக்கு வர்றோம், ஈமான் இருக்கிறதுனால தான் நல்ல காரியத்தில் ஈடுபடுறோம். ஆனா எது அதிகமாக இருக்கணும் ஒரு மனிதனுடைய உள்ளத்துல, முஸ்லீம்னுடைய உள்ளத்துல? மார்க்க ஞானம் இருக்கணுமா இல்லையா? இன்றைக்கு எந்த அளவுக்கு பின்தங்கிய நிலைமையில இருக்கிறோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா அரபு கல்லூரி வந்து ஏழு வருஷம் பத்து வருஷம் நல்லா வச்சிருந்தாங்க. இப்போ என்ன, ரெண்டு வருடத்தில் ஆலிம் பட்டம் வேணுமான்னு கேட்குறாங்க. வந்துருச்சா இல்லையா? ஒரு வருஷத்துல ஆலிமா பட்டம் வேணுமா, எப்படியாவது நீ பட்டத்தை வாங்கிக்க அப்படின்னு சொல்லி போர்டு போட்டு என்ன செய்யறாங்க, ஆன்லைன் ஆலிமா பட்டம் வேணுமா, நீங்க வரக்கூட தேவையில்லை, ஆன்லைன்லயே நாங்க என்ன செய்யறோம், மார்க்க ஞானத்தை உங்களுக்கு ஊட்டுறோம்னு சொல்லி ஒரு வருஷத்துல வேணுமா, அஞ்சு மாசத்துல வேணுமா, போக போற போக்க பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துல ஆலிமா பட்டம் கொடுத்துருவாங்க. இந்த நிலைமைக்கு அடிப்படையான காரணம் என்ன? நாம் ஏன் இதை சிந்திக்க மாட்டேங்கிறோம்? அந்த அளவுக்கு நம்ம பேக்கில் நிற்கிறோம். எந்த விஷயத்துல? மார்க்க ஞானத்தை கற்றுத்தரக்கூடிய விஷயத்துல அந்த அளவுக்கு நாம பேக்கில் நிக்கிறோங்கிறத வந்து நம்ம சாதாரணமா புரியணுமா இல்லையா? இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வரும். என்ன சந்தேகம்? கல்வி அல்லாஹ் வலியுறுத்தலாம், இது மார்க்க கல்வி, இது உலக கல்வி, அப்படியே தரம் பிரிக்கிறீங்க? ஏன்னா சில உலமாக்கள் கூட அப்படித்தானே பேசுவாங்க. இப்ப நான் கூட இவ்வளவு நேரம் பேசுனதுல உங்களுக்கு என்னமோ நம்ம உலக கல்வியை பின்னாடி வச்ச மாதிரியும் மார்க்க கல்வியை கொண்டு வந்து முன்னாடி வச்ச மாதிரியும் அப்படித்தானே தெரியுது, அப்படித்தானே எல்லாருமே நினைக்கிறோம். அப்ப என்ன உலமாக்கள் பேசுற நேரத்தில் இது மார்க்க கல்வி, இது உலக கல்வி அப்படி எங்கேயாவது குர்ஆன்ல வசனம் இருக்குதா? மார்க்க கல்வி உலக கல்வின்னு அப்படி ரெண்டு வார்த்தையை போட்டு அப்படி ஏதாவது அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா? அப்புறம் என்னதுக்கு நீங்க தரம் பிரிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க சில பேர் விமர்சனம் செய்யக்கூடியவர்களும் கூட இருக்கிறாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உலக கல்வி மார்க்க கல்வின்னு சொல்லி தரம் பிரிக்கிறது ஆலிம்கள் பிரிக்கிறாங்களா, மக்கள் பிரிச்சு வச்சிருக்கிறாங்களா? யார் வச்சிருக்கிறா? பள்ளி தான் உலமாக்கள் மேல வருது. பிரிச்சு வச்சிருக்கிறது யாரு? பிரிச்சு வச்சிருக்கிறத இவங்க எடுத்து சொல்றாங்களே தவிர எந்த ஒரு அறிஞராவது கல்வி இப்படி வகை வகையா பிரிச்சா வச்சிருக்கிறாங்க? அப்படியெல்லாம் கிடையாது. மக்கள் தான் பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா உலக கல்வியிலேயே பிரிச்சு தானே வச்சிருக்கிறாங்க. மார்க்க கல்வி உலக கல்விங்கிற அந்த தோரணை விட்டுருங்க, உலக கல்வியை கூட எல்லா கல்வியும் ஒரே தரத்துல தான் வச்சிருக்கிறீங்களா? அப்படி நம்ம வச்சிருக்கிறோமா? உலக கல்வியிலையும் ரேஞ்சு போட்டு வச்சிருக்கிறோம். இது டாக்டர் படிப்பு, இது இன்ஜினியர் படிப்பு, இது கொஞ்சம் கீழே உள்ள படிப்பு. எல்லாத்தையுமே பணம் காசு இருந்துச்சுன்னு வைங்களேன், எல்லாமே டாக்டருக்கு தான் போய் படிப்போம். எல்லாத்துட்டையுமே பணம் காசு இருந்துச்சுன்னு வைங்களேன், என்ன பண்ணுவோம்? என் மகனை கலெக்டர் ஆக்கணும், என் மகனை டாக்டர் ஆக்கணும்னு எல்லாருமே விரும்புவோமே தவிர வழி இல்லை. அதனால போய் இவனை போய் ஹைடெக்கில் படிக்க வைக்கிறது, அவனை இந்த இதில் படிக்க வைக்கிறது. ஆக உலக கல்வியிலேயே நம்ம தரம் பிரிச்சு தான் வச்சிருக்கிறோம். அப்ப தரம் பிரிச்சது யாரு? நல்லா யோசிக்கணுமா இல்லையா? உலக கல்வியிலேயே இப்படி தரம் பிரிச்சு வச்சிருக்கும் போது மார்க்க கல்வியை யார் தரம் பிரிச்சு வச்சது?
ஒரு எண்ணம் வருதா நம்மளுக்கு? அப்படியெல்லாம் ஒன்று நம்ம அப்படி விளங்கி வச்சிருக்கிறோம். மார்க்க கல்வினா அது குறிப்பிட்ட ஒரு சாராறு தான். அந்த அஜர்த்து அப்படின்னு சொல்றாங்கல்ல, மார்க்க போதகம்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி சில பேர்த்த நம்ம பிரிச்சு வச்சிருக்கிறோமே தவிர நம்மளுக்கு வந்து அது மாதிரியான உணர்வுகள் எல்லாம் என்ன பண்றது இல்லை, உள்ளத்துல வந்து வர்றதே கிடையாது. இன்றைக்கு அந்த நிலைமையில நம்ம பார்க்கிறோமா இல்லையா? ஆக அல்லாவும் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்த ஒரு மார்க்க ஞானத்தை அதிகமாக வலியுறுத்தினாங்களோ அந்த விஷயத்துல நம்ம என்ன செய்யறோம்? ரொம்ப ரொம்ப பின்தங்கிய நிலையில தான் இருக்கிறோம். பிரிக்கிறது வந்து மார்க்கம் பிரிக்கிறது தப்பும் இல்லை. எப்படி உலக கல்வியில நம்ம தரம் பார்க்கிறோமோ, இது வந்து கொஞ்சம் அந்தஸ்து கூட, இது கொஞ்சம் அந்தஸ்து கம்மி, அந்த சம்பளத்தை வச்சு நம்ம பிரிக்கிறோம் பார்த்தீங்களா? மார்க்கத்திலையும் அப்படி பிரிக்க கூடாதுன்னெல்லாம் சொல்லவெல்லாம் கிடையாது. மார்க்கத்தில் அல்லாஹ் அப்படி ஏதாவது சொல்லியிருக்கிறானா? நாம பிரிச்சு வச்சிருக்கிறோம். இன்னைக்கு அரபு கல்லூரியில் இருக்கிறாங்கல்ல, அவங்களையெல்லாம் போய் பாருங்க. அதாவது ஒருத்தவங்க வந்து இவனை கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் சேர்த்துவான், தலையில ஒன்றும் ஏறாது. வேற ஸ்கூலை மாற்றி பார்ப்பான், தலையில ஏறாது. இந்த மூதேவியை கொண்டு போய் மதரசாவில் தள்ளும்பான். இன்னைக்கு நிலைமை என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது ஒருத்தர் எவனுக்கு வந்து சிந்திக்க தெரியாதோ, எவனுக்கு புரிய தெரியாதோ அவனை கொண்டு போய் மதரசாவில் சேர்த்துறது. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு விதத்தில் நீங்கள் பார்க்குறீங்களா, ஜும்மா மேடையில் நின்றுக்கிட்டு முட்டாள்தனமாக ஏன் பேசுகிறான்? முட்டாளை கொண்டு போய் ஓட விட்டுட்டாங்க தான் பேசிட்டு இருக்கான். ஜும்மா மேடையில் நின்று கொண்டு அறிவுக்கு அப்பாற்பட்ட செய்திகளை பேசுறது, நடைமுறைக்கு சாத்தியமற்ற செய்திகளை பேசுறது, அவனுடைய அறிவே அதை வந்து கழிசடன்னு சொல்லும். அது மாதிரியான விஷயங்களை வந்து வக்காலத்து வாங்கி பேசிட்டு இருக்கிறதெல்லாம் காரணம் என்ன? நாம அனுப்புறதை அப்படிதான் அனுப்புறோம். இவன் வீட்டுக்கு அடங்க மாட்டான், இவன் வீட்டுக்கு அடங்காத மூதேவி, இந்த மூதேவியை கொண்டு போய் மதரசால போய் தள்ளிருங்க. அதாவது மதரசானா என்ன ஒரு குப்பை தொட்டி மாதிரியும், அதில் தான் கொண்டு போய் லாஸ்ட்ல கொண்டு போய் இவனை தள்ளணுங்கிற மாதிரியும் அந்த நினைப்பு இருக்குதா இல்லையா? நம்ம பொய் சொல்லையில யதார்த்தமான சூழ்நிலையே அப்படித்தானே இருக்குது. மார்க்க கல்வியை யாரு வந்து விழிப்புணர்வோடு இருக்கிறாங்களோ, அதிகமான ஆய்வை பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் தானே படிக்கணும், மக்களுக்கு போதனை பண்ணணுமா இல்லையா? ஆனால் இன்றைக்கு அந்த மாதிரியான நிலைமை ஆகி போச்சா இல்லையா? அதனால நல்ல ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும். நாம தான் மார்க்க ஞானத்தை தள்ளி வச்சிருக்கிறோமே தவிர அல்லாஹ் உலக கல்வியெல்லாம் தள்ளி எல்லாம் வைக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பிரார்த்தனை பண்ணாங்களா இல்லையா? எப்படி பிரார்த்தனை பண்ணாங்க? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் கல்பின் லா யஹ்ஸா. இறைவா, இரையச்சம் இல்லாத உள்ளத்திலிருந்து என்னை நீ காப்பாற்று. உள்ளத்துல வந்து ஈமான் இருக்கணும், இரையச்சம் இருக்கணும். இரையச்சமே இல்லாத ஒரு இதயம் எனக்கு தேவையில்லை. அது மாதிரியான இதயத்தை நீ எனக்கு தந்து விடாதே. அதே மாதிரி ரசூல்லா வந்து பிரார்த்தனை பண்றாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் நஃப்ஸின் லா தஸ்பாவ். ஒரு நிறைவு பெறாத ஒரு எண்ணத்தை எனக்கு கொடுத்துறாரு. மனசு அளவாஞ்சிட்டே இருக்கு பாத்தீங்களா?
போதுங்கிற நினைப்பே நம்மளுக்கு வராது. அதாவது இன்னைக்கு அஞ்சு லட்ச ரூபா நம்மளுக்கு கேட்போம், அஞ்சு லட்ச ரூபா வந்துருச்சா, இந்த அஞ்சு லட்சத்தை தானே நான் ஒரு மாசமா துவா செஞ்சேன், அல்ல அஞ்சு லட்சத்தை கொடுத்துட்டான்ல, பொறுமையா இருக்க மாட்டான். யாரெல்லாம் பத்து லட்சம்பான், யாரெல்லாம் இருபது லட்சம்பான். பாக்குறீங்களா? இதான் வந்து அடங்காத மனசுங்கிறது. இது எல்லாத்துலேயுமே அப்படி இருக்கிறது. ஒரு கணவனுக்கு மனைவியோட அடங்கி போயிடணும், ஒரு மனைவிக்கு கணவனோட அடங்கி போயிடணும். இதெல்லாம் மனசுதானே காரணம். அப்ப அலைவாயுது பார்த்தீங்களா, பொருளாதார விஷயமா இருந்தாலும் சரி, உறவுகளுடைய விஷயமாக இருந்த சமூக வலைதளத்துல எல்லாம் நீங்க பாக்குறீங்கல்ல, என்ன அன்பு காட்டுவதற்கு ஆள் இல்லைன்னு, இவனுக்கு அன்பு காட்டுறதுக்கு ஆள் இல்லையா, உறவுகளை நம்பாத, இப்படியெல்லாம் அறிக்கை போடுறது வந்து இதெல்லாம் ஒரு மனநோயினுடைய பிம்பம். மனநோயாளிகள் தான் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. எப்படியெல்லாம் இது அன்பு செலுத்துவதற்கு ஆள் என்ன, அன்பு செலுத்துறதுக்கு ஆள் இல்லைன்னு உங்க அப்பா இல்லையா, உங்க அம்மா கிடையாதா, உனக்கு உன் அக்கா தங்கச்சி கிடையாதா, உனக்கு கட்டிய மனைவி இல்லையா, உனக்கு புருஷன் இல்லையா, நீ எப்படி போய் அங்க அன்பு செலுத்துறதுக்கு ஆள் இல்லைன்னா அப்ப நீ உருப்படியா நடக்கலைன்னு தானே அர்த்தம். மனசு தடுமாறுது பாத்தீங்களா? இந்த மாதிரியான தடுமாற்றம், இது மாதிரியான நிறைவில்லாத மனம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மனதை இறைவா எனக்கு தந்து விடாதே. இப்படியெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்து விட்டு தான் என்ன பண்றாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா, உபயோகம் இல்லாத கல்வியை எனக்கு தந்துராது, அதுல இருந்து என்ன நீ பாதுகாப்பாயாக என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்களா இல்லையா? அப்ப இதுல இருந்து என்ன சொல்றாங்க, பயனுள்ள கல்வின்னு ஒண்ணு இருக்குது, பயனற்ற கல்வின்னு ஒண்ணு இருக்குது. மருத்துவருக்கு படிக்கிறீங்களா, அது பயனுள்ள கல்வியா பயனற்ற கல்வியா? பயனுள்ள கல்வி தானே, போய் படி. நீ தான் ஒதுக்கி வச்சிருக்கிற மார்க்கத்தை ஒதுக்கி வச்சிருக்கிறது நீ ஒதுக்கி வச்சிருக்கிறியே தவிர அல்லாவோ அல்லாஹ்வுடைய தூதரோ ஒதுக்கி வச்சிருக்கிறாங்களா? பயனுள்ள கல்வியா இருக்குதா இல்லையா? அப்ப இந்த மாதிரியான ஒருத்தர் வேளாண்மை துறையில போய் பட்டம் வாங்குறான்னா மார்க்கத்தை அங்கீகரிக்கும் மார்க்க, அதனாலதான் பயனுள்ள கல்விங்கிறாங்க. பயனுள்ள கல்வி, பயனற்ற கல்வி. அதே மாதிரி மறுமையில் வெற்றி தரக்கூடிய கல்வின்னு ஒண்ணு இருக்கிறது. மறுமையில வெற்றி தரக்கூடிய கல்வி இருக்குல்ல, பல கோணத்துல இஸ்லாமிய மார்க்கம் பிரிக்குது. கல்வியை எப்படி உலகத்துல தரம் பிரிச்சு வச்சிருக்கிறானோ அதே மாதிரி அல்லாஹ்வும் என்ன செய்யறான், உலக கல்வியும் நீங்க படிங்க, பயனுள்ள கல்வியா படிங்க, பயனற்ற கல்வியை படிச்சிடாதீங்க. கம்ப்யூட்டர் பயனுள்ள கல்வி, கம்ப்யூட்டர் ஜாதகம், ஜாதகம் இருக்குல்ல, இன்னைக்கு நல்ல நாள் கெட்ட நாள் பார்க்கறாங்க, கம்ப்யூட்டர்லேயே கொண்டு வந்துட்டாங்க முட்டாள்தனத்தை. இது பயன் இல்லாத கல்வி. எல்லாமே கல்வி தான். நான் இன்னைக்கு ஒரு வீட்டில் போய் திருட போறேன்னு வைங்களேன், அந்த நுட்பத்தையெல்லாம் நான் படிக்கணும்ல, அது தெரிஞ்சாதான் நான் போய் திருட முடியுங்கிறேன். ஒரு அறவேக்காடு போய் திருட முடியுமா? எப்படி? அதே மாதிரி ஒரு சாஃப்ட்வேரை நம்ம வந்து சிதைக்க வேண்டியது இருக்குது, எப்படி கிராக் பண்ணுறது, எப்படி அந்த சாஃப்ட்வேரில் ஓட்ட, இது எல்லாமே கல்வி தானே. இது பயனற்ற கல்வி, இது உபயோகம் இல்லாத கல்வி, இது வந்து என்னன்னா மற்றவர்களுக்கு தொல்லையை ஏற்படுத்தக்கூடிய கல்வி. இது மாதிரியான கல்வி என்று உலகத்தில் எது இருக்குதோ அதை விட்டு தவிர்த்துக்குங்க. எதெல்லாம் உங்களுக்கு பயனின்றி இருக்கிறதோ, உங்களுக்கும் பயன் இருக்கணும், மக்களுக்கும் பயன் இருக்கணும். ரசூலுல்லாஹ் அப்படி சொல்றாங்களா இல்லையா? ஒரு மனிதன் மரணித்ததை தழுவி விட்டான் என்று சொன்னால் அவனுக்கு உபயோகம் தரக்கூடியது என்னது? மூத்தா போயிட்டான். உபயோகம் தரக்கூடியது என்னன்னு கேட்டா மறுமை நாள் முடி அவனுக்கு உபயோகம் என்ன தரும்? அவன் கற்றுக் கொடுத்து சென்று விட்ட பயனுள்ள கல்வி. ஆக நீங்க ஒரு துறையை கற்றுக் கொடுத்துட்டு போறீங்க, ஒரு நாலேஜை ஒரு ஆளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போறீங்கன்னா அவரு மூத்தா போயிடுவார். அவர் மூலமா நீங்க தெரிஞ்சீங்கல்ல, உங்க நன்மை அவருக்கு போகுது. உங்களோட நன்மையை பறிச்செல்லாம் கொடுக்கல, அது ஒரு பங்கு அல்லாஹ் அவருக்கு கொடுக்குறான். அதே மாதிரி அவர் மூலமாக கற்கிறாங்கல்ல, இப்படியெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லத்தானே செஞ்சாங்க. அப்ப பயனுள்ள கல்வி பயனற்ற கல்விங்கிறதா உலக பார்வை. மறுமையை பொறுத்த வரைக்கும் மறுமையில வந்து சில கல்விக்கு அல்லாஹ் வந்து கேள்வி கேட்பான். அந்த கல்வியை படிக்கலைன்னா பிடிச்சி நரகத்துல போட்டுருவான். அந்த விஷயத்துல நம்ம உருப்படியா இருக்கிறோமா? அரபு கல்லூரிகளை விட்டுருங்க, அடிப்படை கல்வி இருக்குதுல்ல, இஸ்லாமிய மார்க்கத்தில் அடிப்படை கல்வி இருக்கா இல்லையா? இது எல்லாருமே படிச்சுதான் இருக்கணும். ஆலி மட்டும் படிக்கணுமா, ஒவ்வொரு மனிதனும் படிக்கணுமா? தொழுகைங்கிறது இஸ்லாத் மார்க்கத்தினுடைய அடிப்படை தானே. அப்ப தொழுகை என்பது இந்த கல்வி சம்பந்தமா நம்மளுக்கு எல்லாமே தெரியுமா? தொழுகையில என்ன ஓதுறது, மலை தொழுகையில என்ன ஓதுறது, சூரியகிரகண தொழுகையில என்ன ஓதுறது, பெருநாள் தொழுகையில என்ன ஓதுறது தெரியுமா? இன்றைக்கு முஸ்லீம் சமுதாயத்துக்கு தெரியுமா? என்னடா உட்காந்து குனூத்துல இப்படி நின்று இருக்கானா, சும்மா தான் நின்று இருக்கான், ஓதல. அது குனூத்துன்னு ஒண்ணு இருக்குது பார்த்தீங்கன்னா, குனூத்தை கூட ஓத தெரியாதவர்கள் இன்றைக்கு இருக்கிறாங்களா இல்லையா முஸ்லீம் சமுதாயத்துல? இது அடிப்படை கல்வி கல்வி தானே. அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான்ல, ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு நாயன் இல்லை என்பதை முதலில் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அடிப்படை கல்வி என்ன? முதல்ல அல்லாஹ்னா யாருன்னு சொல்லிக் கொடு. நீ முஸ்லீம் சமுதாயத்தில் அல்லாஹ்னா யாருன்னு தெரியுமா? அல்லாஹ் நம்பி இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய வல்லமை என்ன, அல்லாஹ்வுடைய ஆற்றல் என்ன, அல்லாஹ் எந்தெந்த விஷயத்தை மன்னிப்பான், அல்லாஹ் எந்தெந்த விஷயத்தை மன்னிக்க மாட்டான், அல்லாஹ்வுக்கு எது மாதிரியான காரியங்களை செய்தால் அல்லாஹ்வுக்கு கோபம் கொப்பளிச்சுக்கிட்டு வரும், இதெல்லாம் நம்மளுக்கு தெரியுமா? இதென்ன அஜர்த்துமார்கள் மட்டும் தெரியக்கூடிய விஷயமா? ஆலிமாக்கள் மட்டும் தெரியக்கூடிய விஷயமா? அல்ல ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு உறுப்பினர்களும் முஸ்லிம் சமுதாயத்தை படிக்க வேண்டிய விஷயமா? இன்றைக்கு பிள்ளை குட்டிகளுக்கு அதைத்தான் அடிப்படையில் நம்ம சொல்லி கொடுக்கணும். உலகத்துல கல்வி கிடைக்கும், ஒழுக்கம் கிடைக்காது. நல்லா விளங்கி கொள்ளணும். உலக கல்வி இருக்குது பார்த்தீங்கன்னா, இதை நம்ம படிக்கணும், படிச்சு தான் ஆகணும், அப்பதான் உலகத்துல வாழ முடியும். அந்த உலக கல்வி நம்மளுக்கு என்னத்தை தரும்னு கேட்டா சம்பளத்தை தரும். இதை விட அதை படிச்சீங்கன்னா இன்னும் பத்தாயிரம் ரூபாய் கூட வரும். இது தரும். ஒழுக்கத்தை தருமா? கட்டுப்பாடை தருமா? சகிக்கக்கூடிய தன்மையை தருமா? ஒரு விஷயத்தை எப்படி அணுகிறது அப்படிங்கிறது ஏதாவது ஒரு ஸ்கூல்லையோ அல்லது கல்லூரியிலையோ அப்படிலாம் வச்சிருக்கிறாங்களா? நம் மனசு வந்து அளவாயும் போது இப்படியெல்லாம் அடக்கிக்கிங்க எங்கேயாவது சொல்லி சும்மா எல்லாமே மேலோட்டமா இருக்கும். சுத்தம் பேணுங்கள், சுத்தம் பேணுங்கள். சுத்தம்னா என்னது? சுத்தத்திற்குரிய வழிமுறையை யாராவது சொல்லி கொடுத்துருக்கிறார்களா?
அப்ப உலக கல்விங்கிறதுக்கு வந்து ஒரு பார்வை இருக்கிறது. அந்த பார்வையோட உலக கல்வியை நிறுத்தி கொள்ளணுமே தவிர இதெல்லாம் வந்து இரையச்சத்தோட கலந்து வரக்கூடிய கல்வி தானே. இந்த கல்வியை குர்ஆன் தான் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனை தான் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கும். அதுல நாம எப்படி இருக்கிறோம்? பெருசா வேணாம். என் தகப்பனார் மூத்தா போயிட்டார், புருஷன் மூத்தா போயிட்டான், மனைவி மூத்தா போயிட்டான். இப்ப எல்லாருமே கல்வியை தெரிஞ்சிருக்கணும்ல. ஜனாசா கல்வி இருக்குல்ல, எத்தனை பேத்துக்கு தெரியும்? வீட்டில் ஒரு ஜனாசா விழுந்துருச்சு, இப்ப என்ன செய்யணும்? அப்பதான் கால் பண்ணிட்டு இந்த மாதிரி வீட்டில் தகப்பனார் மூத்தா போயிட்டாரு, ஹஜரத் இதை செய்யலாமா? இந்த லட்சணத்துல தான் இருக்கிறேன். எந்த லட்சணத்துல நம்ம இருக்கிறோம்? அப்ப வாப்பாவை எப்படி குளிப்பாட்டுறதுன்னு தெரியாதுங்க. இதை விட ஒரு நன்றி கெட்டத்தனம் ஏதாவது இருக்குமா? என்னை ஈன்றெடுத்த தகப்பன், என்னுடைய மகன், அவன் மூத்தா போயிட்டான். ஒரு மூத்தா போன பாடிக்கு என்ன செய்யறதுன்னு நம்ம விளங்கி வச்சிருக்கிறோமா? இன்னும் எல்லாத்துக்கும் கூலிக்கு ஆள் பிடிச்சி தான் வேலை செய்யணுமா? மோதினார் வந்து தான் இந்த ஜனாசாவை குளிப்பாட்டணுமா? கஃன் எப்படி பண்றது? கஃன் துணி எப்படி வெட்டுறது? அடிப்படை பாடத்தை போய் கேளுங்க, முஸ்லீம் சமுதாயத்தில் கேளுங்க. அப்ப வீட்டில் எல்லா வீட்லையும் ஜனாசா விழுகுமே, நாளைக்கு நானும் மூத்தா போயிருவேனே. இதெல்லாம் தானே அடிப்படை கல்வி. இது வந்து குறிப்பிட்ட சாரார் அறிந்து வைக்கக்கூடிய கல்வியா, எல்லாருமே அறிந்து வைத்திருக்கக்கூடிய கல்வியா? அப்ப என்னுடைய தகப்பனார் இறந்து போயிட்டார்னா அவருக்கு நான் என்னவெல்லாம் செய்யறது? மார்க்கத்தில் அதை பத்தி சொல்லப்பட்டிருக்கா இல்லையா? அந்த கல்வி முஸ்லிம் சமுதாயத்துல எத்தனை பேர் அறிஞ்சு வச்சிருக்கிறாங்க? அல்லாவே குர்ஆன்ல சொல்றான்ல, லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை சொல்லும் போது என்னத்தை தான் சொல்லி காட்டுறா? மகனுக்கு அவர் என்ன போதனை பண்ணாரு அப்படி சொல்லி காட்டுறானா இல்லையா? அல்லாஹ் இன்ன ஷிர்க லதுல்முன் அலீம், இணை வைத்தல் என்பதுதான் பெரிய பாவம். பிள்ளைகளுக்கு போதனை செய்ய வேண்டிய முக்கியமான பார்ட் எது? அல்லானா யாருங்கிறது. ஏன்னா அல்லான்னு யாருன்னு சொல்லி கொடுக்காமல், அல்லாஹ்வுடைய அச்சத்தை பிள்ளைகளுக்கு ஊட்டாமல் எந்த பிள்ளைகளையும் சீர்திருத்தவே முடியாது. முந்தானேத்து கூட ஒரு தகவல், என்ன தகவல்? பத்துவா கேட்டு தகவல். பதினஞ்சு வயசு ஸ்கூல்ல படிக்குது புள்ள, கர்ப்பமாயி போச்சு, கலைப்பது கூடுமா கூடாதா? நிர்பந்தத்தில் அழிக்கலாம் இல்ல? கேள்வி பாருங்க, நிர்பந்தத்தில் அழிக்கலாம் இல்ல? அல்லாஹ் வந்து இதை குற்றம் பிடிச்சுக்குவானான்னு ஒருத்தன் கேள்வி கேட்கறான். இந்த நிலைமைக்கு காரணம் என்ன? இந்த நிலைமைக்கு காரணம் என்ன? வயசு பதினஞ்சு, அது பள்ளிக்கூடத்தில் போய் படிச்சுக்கிட்டு இருக்குது. பதினஞ்சு வயசுல கர்ப்பம், தகப்பனுக்கு கேவலம், பிள்ளைக்கு கேவலம். அந்த ஊர்லயே இன்னைக்கு என்னது ரொம்ப மோசமாக சென்னை மாநகரம். அப்ப சென்னை மாநகரத்துல நீங்க பாக்குறீங்க, பெரும் பெரும் நகரங்கள் எல்லாம் பாக்குறீங்க, ஒவ்வொரு பக்கமும் நீங்க விசாரிச்சு போய் பாருங்க, நம்ம பிள்ளைகள் எந்த அளவுக்கு வழிகட்டு போயிட்டு இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு வழிகேடுகள் இன்றைக்கு உச்சத்துல இருக்கிறது. ஒரு காலத்துல வழிகேடை தேடி போனோம், இன்னைக்கு அப்படியா?
வழிகேட இன்றைக்கு வந்து வந்து யாராவது கத்தா கொடுக்கணும் அப்படியெல்லாம் தேவையே இல்லை. பெரிய பெரிய அஜர்த்துமார்கள் எல்லாம் தடம் புரளுவதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். பெரிய பெரிய அல்லாமாக்கள்னு சொல்றாங்களே அவர்களெல்லாம் தடுமாறி விழுகிறத பார்க்குறோம். உன் புள்ள மட்டும் கரெக்டாக நடந்துரும், உன் மகன் மட்டும் கரெக்டாக நடந்துருவானா? அப்ப இந்த தடுமாற்றத்துக்கு என்ன காரணம்? என்ன காரணம் பாருங்க. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம், யா புனைய இன்னஹா இன் தகும் மிஸ்கால ஹப்பத்தின் மின் ஹர்தலின் ஃபதகுன் ஃபி சஹரத்தின் அவ் ஃபி சமாவாத்தி அவ் ஃபில்லா. மகனை கூப்பிட்டு சொல்றார், நீ ஒரு காரியத்தை செய்தால் அந்த காரியம் மறைந்திருந்தாலும் சரி, வெளிரங்கத்தில் இருந்தாலும் சரி, பூமியில இருந்தாலும் சரி, வானத்துல இருந்தாலும் சரி, யத்தி பிஹல்லா, அல்லாஹ் ஒன்ன அம்பலமாக்கி விட்டுருவான். அல்லாவுக்கு கிளீனா தெரியும். நீ வாத்தியாருக்கு தெரியாம சில காரியத்தை பண்ணுவ, அம்மா அத்தாவுக்கு தெரியாம சில காரியத்தை பண்ணுவ, ஜமாத்துக்கு தெரியாம காரியத்தை பண்ணுவ, அல்லாட்ட மறைக்க முடியுமா? பார்த்தீங்கன்னா இந்த அல்லாஹ் என்ற அந்த ஞானம், இந்த அடிப்படை கல்வியிலேயே நாம வந்து கீழ்மட்டத்தில் தானே கிடக்கிறோம். அதனால நம்ம நம்ம பெரிய பெரிய ஆராய்ச்சியெல்லாம் பண்ணுவோம். இந்த பிற கூடுமா அந்த பிற கூடுமா, ஒரு நாள் குர்பானி கொடுப்பதா அல்லது மூணு நாள் கொடுப்பதா, பெரிய பெரிய ஆராய்ச்சியெல்லாம் இருக்குது. இது அடிப்படை விஷயம். ஒவ்வொரு ஆளும் சிந்திச்சு பார்த்தாவே நாம எந்த அளவு கீழ்மட்டத்தில் இருக்கோம்னு தெரியும். இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் நம்முடைய ஈமானை பாதுகாக்கக்கூடிய மார்க்க ஞானத்தை அதிகமாக வளர்த்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்ற உபதேசத்தோடு முதலுரை நிறைவு செய்கிறேன். அன்பினியவர்களே, கல்வியிலே மக்களுக்கு அதிகமான ஆர்வம் இருக்கிறது. அதே நேரம் மார்க்க கல்வியில தான் ரொம்ப பலவீனம் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். குறிப்பிட்ட சில மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா மார்க்க கல்வியிலையும் கொஞ்சம் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பாங்க. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல் பள்ளிவாசல் ஒன்று நிர்வாகிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர்களே என்ன செய்வாங்க, ஜும்மா நடத்தக்கூடிய அளவுக்கு தேர்ச்சி பெற்றிருப்பாங்க. அதே மாதிரி சந்தேகங்கள் சந்தேகங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு தேர்ச்சியெல்லாம் பெற்றிருப்பாங்க. இப்படியான விஷயம் இப்படியான மக்களும் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஒன்றுமே தெரியாத மக்கள் என்ன செய்கிறாங்க, முஸ்லீம் சமுதாயத்தில் ஒரு பாங்கு சொல்லணும்னா யோசிக்கிறது, பாங்கு சொல்கிறதா, நான் போய் எப்படி சொல்கிறது, பாங்கு சொல்கிறது கூட உனக்கு தெரியாதா? ஆ? ஒரு தலாக்கினுடைய சட்டம் என்ன, சொத்துரிமை சட்டம் என்னன்னு யாரும் கேட்கல. பாங்கு சொல்றதுக்கு அவருக்கு தெரியாது, காம சொல்ல தெரியாது பெரும்பாலானவங்களுக்கு. நீங்கள் கூட பார்க்கலாம், பெரும்பாலும் கதுக்காமசலா கதுக்காமசலா இப்படி நிறையா பள்ளிவாசல பார்த்துருப்பீங்களா. என்ன கதுக்காமசலா கதுக்காமசலான்னு அப்படி ஏதாவது இருக்குதாங்கிறேன். ஆனால் பெரும்பாலும் பாருங்க கதுக்காமசலா கதுக்காமசலான்னு. கது இகாமத்தி சலாத், இந்த வார்த்தை கூட தெளிவாக இல்லை நம்மள்ட்ட. கது இகாம் கது இகாமத்தி சலாத்துன்னு சொல்லணும். ஆனால் என்னது, எல்லாம் செவி வழி செய்தி தான். நம்ம ஒரு நாள் புக்கை படித்து பார்க்கறது இல்லையில, குரானை ஆய்வு பண்ணி பார்க்கறது இல்லையில. அப்போ இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நம்ம பின்தங்கிய நிலையில இருக்கிறோம். இதையெல்லாம் சரி செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக என்ற பிரார்த்தனையோடு இந்த ஜும்மா உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். அல்லாஹு அக்பர்.